Excuse me. Can I sit here? Okay. Excuse me. என்ன ஒரே ஃபீலிங்கா உட்கார்ந்துட்டு இருக்கீங்க எதா லவ் மேட்டரா நீ யாரு உண்ட நான் இது சொல்லுங்க கப்பல்ஸ்ல தான் கலகலன்னு வந்துட்டு போற இந்த செம்மொழி பொங்கால ஒரு கன்னி பொண்ணு கண்ணீரோட உட்காந்துட்டு இருக்க என் மனசு தாங்காதுமா

சரி ஒழுங்கு மரியாதையா சொல்லு ஐயா முடியாது ஏன்டே சீனை போடுற நீ கிளம்பு கிளம்பு காத்து விஷால் கடைசியா கேட்கற சொல்ல போறியா இல்லையா கெஞ்ச வைக்காத ஐயா கெஞ்சு ரெண்டு தானே கெஞ்சுமா ஒன்னும் குறஞ்சு போய மாட்டேன் சரி கெஞ்சிட்ட சொல்லு பிளீஸ் யாரு உங்க தாத்தாவை கேட்பாரு சரி நீ எல்லாம் வேலைக்கே ஆக மாட்டேன் நீ சொல்லவே வேணாம் ஓகே பாய் ஏய் கேள்வி வச்சுட்டேன் எவ்வா இதனால் நாங்கள் ஓகே கண்மலே பார்த்தாச்சு லிசன் என்ன பசிக்குது வா இங்க போய் சாப்பிட்டுடலாமா இதுக்கு தான் கால் பண்ணியா எப்ப பாரு சாப்பாடு சாப்பாடு டே ஒரு பொண்ணு கிட்ட பையன் எப்படி எல்லாம் பேசுறேன் நீ உண்டா இருக்க அது பொண்ணு கிட்ட நானும் பேசுறேன் தானா இப்ப என்ன கொடுத்தாங்க வேணாங்கற இரிட்டேட் பண்ணாம வா பசிக்குது

பட் பயமா இருக்கு மிக பெரிய கம்பெசன் ஒருவேளை தப்பாயிடுச்சுன்னா இல்லை விஷால் உனக்கு வேற வேலையே இல்ல ஏய் அப்ப நான்கிட்ட சொல்லியா உண்டி அப்படி சொல்லு ஒருவேளை உனக்கு என்ன பிடிக்காம போயிடுச்சுனா டெய்லோஸ் உன்னை எப்பட்ற எனக்கு பிடிக்காம போவோம் சும்மா சொல்லு நிஜமாவா இதோ பார் விஷால் ஆஹ் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல ஒன்றும் தப்பாகாது அண்ட் நான் கோச்சுக்கெல்லாம் மாட்டேன் தைரியமாக சொல்லு நீ சொல்ல போகிறது எப்படியும் நமக்குள்ள தானே இருக்க போகுது பயப்படாமல் சொல்லு அப்போ ஓகே பட் இருந்தாலும் எனக்கு ஏதோ லைட்டாக விஷால் யூ ஆர் மேக்கிங் மீ நர்வஸ் ஜஸ்ட் சேட் ஓகே